ஆத்தாடி இவன் யாரு?
ஆளான நாள் முதல்ல உன்னை நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே,
ஆகாது ஆகாது ஏ புள்ளு
இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஓடு.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்ப நினைச்சதில்ல, கள்ளக்கட்டு தண்ணிக்குள்ள முங்குறவ யாரும் வீணான்னு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ளவர்
ஆமாமா ஆகாது ஆகாது ஏ புள்ளு
இது ஜோரான தை மாசம் மாமாவே.
ஓடு. Ready ready.
புள்ளரிக்க போகையில புண்ணியகுண்டி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு வீடு போய் சேர்ந்து விட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஆமா ஓ ஓஹோ சொல்லுடி.
என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அதை செய்யராசு கடிச்சாதான் ருசிக்கும்.
ஆமா ஐயா
அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அதை அடிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரு, ஆம்பளதான் வீரத்தை நீ பாரு, உன்னை நினைச்சா நானே ஆப்பே வாரு நான் வாரு மச்சான்.
அடி ஆளான நாள் முதலா யார நினைத்ததில்லை
மாமா தான் உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு
வேணான்னு சொல்லுறியடி.
சும்மா வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ளவர்
அடியில கட்டு ஆகாது ஆகாது ஏ புள்ளே. டேய்
இது ஜோரான தை மாசம் மச்சான்.
அப்படி
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு வட கோயிலுக்கு நீந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடாதானே.
ஏமா சொல்லாத அப்படி
முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடாதானே. ஒத்தை கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளனு ஆம்ப பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதான மாமா, என் நினப்பத்தான் நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினப்பத்தான் நீ பாரு மாமா.
சொல்லுடி. ஏய் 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 டேய்
ஓ வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரு, நீ ஆம்பளதான் வீர பாரு உன்னை நினைச்சா நானும் ஆப்பே வாரு மாமானே.
அடி ஆளான நாள் முதலா யாரே நீ நினைச்சதில்லை
மாமான உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு
ஏனாண்டு சொல்லுறியடி.
சும்மா வெறுவாய தள்ளுவீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ளவர்.
ஆகாது ஆகாது ஏ புள்ளு.
இது ஜோரான தை மாசம் மாமாவே. ஆகாது ஆகாது மச்சானே. இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஆளான நாள் முதல்ல
ஆளான நாள் முதலா யாரே நினைச்சதில்லை மாமாவும் ஆள் மேலதான் வேணாண்டு சொல்லுறியடி. பாத்துமா குழு அடியே
ஆத்தாடி, ஏய் என்னையா வச்சிருக்கா?
என்னடா அது
அடாடாடாடா, என் தங்க கட்டி நீ இனிமேல் கொண்டு
பத்தியா
தொப்புல தொள்ளாயிரம் துணியை குடிக்கி
ஏ இனிமேல் நான் பொம்பளாச்சே உன்னை பார்த்துட்டு எவ்வளோ ஏற்று கூட பார்க்க மாட்டேன்.
உன்னைய பார்த்தானே ஆம்பளை வெறுத்து.
உன்கிட்ட பொம்பளைய வராதாரா. அப்புறம்
ஏன்னா எவ்வளோ அழகை பார்த்தியாயா? எவ்வளோ அழக.
சூப்பர்ல.
கூழு ஆ தொண்ணூத்தொன்பது ரூம்ல ரூம் இருக்கேன்.
மதுரை எத்தனை ரூமில் தங்குற? ஆ ஒன்பதுலேயே தான் தங்கிடுவியா?
தொண்ணூத்தொன்பதாவது ரூம்ல இருக்கேன்.
ஏடி ஓ முன்னழகு பின்னழகு ரொம்ப கால் இது நல்லா சூப்பராக இருக்கா?
ஏன்டா
வண்டி ஸ்டேரிங் மாதிரியா? அடே ஒரு ஒரு நாளைக்கு மட்டும் வாய்ப்பு கொடுறி.
வயித்த நோண்டாரா? நான் உன்னை சொன்னா கோச்சுக்கிற மாட்டியேன், சங்கட்டப்படக்கூடாது.
சும்மா சொல்லு சொல்றி.
உன்னை பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, சொல்லவா?
என்ன வருது?
இப்போ இப்போ அது தேவையில்லை.
ஓடு ஓடு ஓடிருச்சு. ஐயோ ப்ராப்பர்ட்டி போதேன்னு ஓடுது. அப்பாடி பெட்டிக்காரரே, சௌகரியமா இருக்கீங்களா?
என்னம்மா நான் சூப்பராக இருக்கே ஒரு மாதிரியா?
சூப்பராக தான் இருப்பேன்.
ஆ
ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
ஏம்மா அதெல்லாம் என்ன சூப்பர் நல்லா தானே இருக்கிற?
நீங்கள் விழுந்து விழுந்து பார்த்தாலும் ஒன்றுத்துக்கு ஆகாது.
ஏம்மா அப்படி?
யாரு கொட்டுறதுன்னு தெரியலையா? ஆடா நாசம் பார்த்து போங்க. யாரோ பிடிச்சிருக்கு வக்கிய திறந்து விட்டு போயிருச்சுங்களா? ம் இருக்கட்டும்.
ஏம்மா அப்படி? அதான் அழகான பொம்பளை பிள்ளை சூப்பராக இருக்கு அப்புறம்.
அழகு இருந்து எதுக்குங்க ஆக போகுது?
ஆ
நீங்கள் என்னதே நோங்கி நோங்கி அடித்தாலும் உங்கள் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டையும் கிடக்குது.
சரி சும்மா சொல்லாதம்மா அதெல்லாம்.
சத்தியமா தூக்குனேன்னு வச்சுக்கோங்க, பெட்டியை விட்டு ஓடியே போயிருவீங்க.
அப்படியா? ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
ஒரு மானியம் கிடையாது.
புளிச்சு அமைச்சதுக்க.
என்னை பற்றி முழு விஷயமும் தங்கப்பாண்டிக்கு தான் தெரியும்.
அப்படியா?
ஆமாம்.
தூக்கி காமிச்சிருக்கியா?
ஏ தூக்கி காமிச்சிருக்கியாவா? நீங்க வேற, அவர் ஜூம் பண்ற இடமே வேறங்க.
சரி உள்ள போய் வச்சு பாப்பா. அப்படியா?
எதுக்கு வேணாம், அவர் எனக்கு அண்ணே.
ஆ சரி சரி சரி.
ம் நான் வயசுக்கு வந்ததுல இருந்து இன்னும் எந்த ஒரு ஆம்பளையுமே ஏறெடுத்து நான் பார்த்ததில்லை.
ஆ என்னம்மா சொல்கிற?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஏய் ஏய் அழுகாத, சின்ன பிள்ளை அப்பதான் வயசுக்கு வந்து சொல்கிறேன், ஏன் அழுகிற அதுக்கெல்லாம்?
நான் வயசுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியுது.
சரி.
ஆனா எப்படி வயசுக்கு வந்தேன்றது யாராவது கேட்டீங்களா?
ம் அதெல்லாம் சொன்னா தானே தெரியும் எங்களுக்கு.
சொன்னாதான் மாமா தெரியும்.
ஆமாம்.
நான் வயசுக்கு வந்ததே எல்லா பெண்களையும் போல இயற்கையா வரல மாமா.
வேற
நான் வயசுக்கு வந்தது ஒரு ஆக்சிடென்ட் மாமா, ஆக்சிடென்ட்.
ஆக்சிடெண்டா?
ஆமா.
என்னம்மா சொல்ற? அதெல்லாம் ஒரு ஆக்சிடெண்டா இருக்கு?
நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாபர் தானே, உங்ககிட்ட கேட்டா தெரியும்ல.
சரி சொல்லு சொல்லுமா.
போன வருஷம் போன வருஷம்ல நிறைய வருஷத்துல பண்றாங்க இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காண்டி விளையாட்டு பூங்கா அமைப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ சரி. ஆமாம் ஆமாம் இருக்குல்ல,
சறுக்கு விளையாடுறது, ஊஞ்சல் ஏற்றி இறக்கி.
பந்து விளாட்றது எல்லாமே இருக்கு.
அதே போல எங்க ஊர்லயும் அமைச்சாங்க மாமா.
சரி
என் கிரகத்தை பாருங்க, எல்லா ஊர்லேயும் பிளாஸ்டிக்கில் போட்டிருந்தாங்க இந்த சறுக்கி விளையாடுறதெல்லாம்.
சரி.
ஆனால் எங்கள் ஊரில் மட்டும்தான் சறுக்கி விளையாடுறது தகரத்தில் போட்டு விட்டாங்க மாமா.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு போட்டிருப்பாங்க.
அது மழைக்கும் வெயிலுக்கும் இத்து போய் நுனியில பிளேடு மாதிரி தகடு தூக்கிக்கிட்டு நின்றுருக்குது.
சரி.
நான் சறுக்கி விளையாடுற ஆர்வத்தில் அப்போ சின்ன பிள்ளை தானே, பாவாடையை இப்படி தூக்கிட்டு ஒன்றரை முழத்துக்கு காலை பொழந்தேன்.
சின்ன பிள்ளையில. ஆமாம். ஆ எது அதில் அது விரிச்சா தானே அது போக முடியும்.
அப்பதானே நல்லா சறுக்க முடியும்.
சரி.
நான் சறுக்கில் சறுக்கிக்கிட்டு சொங்கிட்டு போனேன்னா அந்த தூக்கிக்கு இருந்த தகடு ஒரே வெட்டு சதக்குண்டு ஆத்தி ரத்தமான ரத்தம் இல்லை மாமா.
ஆமாம். அப்போ உண்மையில விபத்து தாம்மா அது.
நான் விவரம் தெரியாத பிள்ளை தானே, ஐயோ ரத்தம் வருச்சேன்னு சொல்லிவிட்டு நேராக எங்கள் ஊர் ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட ஓடுனேன்.
ஆமாம். ஆ சரி.
டாக்டர் இருந்தார்.
ஆ
டாக்டர் மாமா டாக்டர் மாமாண்டே.
ம் ம் ம்
ஏன்னா அந்தால மாமாண்டா தானே ஓசியில் செய்வேன்.
சரி சரி சரி.
டாக்டர் மாமா என்னம்மா வந்திருக்கேன்னு கேட்டார்.
ஆ ஆ
நான் எங்கள் ஊரில் சறுக்கு விளையாண்டேன்.
சரி.
சறுக்கு விளையாடுறப்ப கிளியாத இடத்துல கிழிஞ்சு போயிருச்சு.
ம்
என்னை என்னமாவது மூட்டு கீட்டை போட்டு காப்பாற்றி விடுங்க.
சின்ன பிள்ளை வேற இருக்கேன்.
நீங்கள் காப்பாற்றலன்னா நாளை பின்னே கல்யாணம் முடிச்சு என் புருஷன் பார்த்துட்டான்னா ஏற்கனவே கிழிச்சிருக்காங்க லொப்ப முண்டன்னு பேசுவியா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு.
சரி. ம் சரி. ஆ
அந்த டாக்டர் நாசம் பத்து போறவே டாக்டர் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி டெய்லர் வேலை பார்த்து திருப்பான் போல இருக்குது.
முன்னால. சரி.
நான் அளவு துணி இருந்தாத்தே இதை தப்பேன்னு சொன்னேன்.
டெய்லர் நோக்கத்தில்.
இதுக்கு அளவு துணிக்கு எங்க போவேன்?
ஆமாம்.
அப்பத்தே நான் சொன்னேன், டாக்டர் மாமா ஓடி வர்ற பதட்டத்துல என்ன அளவு துணி எடுத்துட்டு வரல, உங்க பொண்டாட்டி அளவு இருந்தா தச்சு விடுங்கண்டு.
ஆ ஆ
அதுக்கு அந்த தூய்மையை குடிக்க சொல்றியா, என் பொண்டாட்டி அளவுக்கு தைக்கணும்னா இன்னும் எட்டு இன்ச்சுக்கு உனக்கு நான் கிழிச்சுத்தே விடுவேன்றியா.
சரி
எடுத்தேன் ஓட்டம், இந்த தூய்மையை குடிக்கிட்டு நம்ம வைத்தியம் பார்க்க கூடாதுன்னு அதோட வந்துட்டேன் மாமா.
சரி.
நான் வயசுக்கு வந்த கொடுமை இப்படித்தேன்.
அப்படியா? அதுக்கெல்லாம் அழுகக்கூடாதுமா.
இங்க யாரும் டாக்டர் இருக்காங்களா?
யாரு இந்த குளிச்சாமி உள்ள ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காப்ல.
யாரு அவன் உள்ளதையும் கிழிச்சு தான் விடுவேன் தூய்மையை குடிக்க. அவன் கிட்ட போறதுக்கு யாரு?
டேய், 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 தூக்கிட்டாங்கடா.
ஐயோ பொம்பளை வந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க. ஏ தோழி, இவன் எங்க போனாலும் அடியே தோழி பெரசுன்னு வாடி கண்டார ஓலி. ஏய் எங்க போனான்னு தெரியலையே, யார்கிட்ட போனான்னு தெரியலையே. இந்த டீயை வேற கொட்டி உள்ள சீனு வேற வாச்ச
என்ன செப்பு நீங்க நீங்க ஆடி போங்க.
வாடி.
அந்த பக்கம் போங்க. ஏங்க அப்பா, ஒரு ரோசா பூ வைக்க கூடாதுன்னு மூணு ரோசா பூ வச்சு கலர் கலராக கரெக்ட் பண்ணுறீங்களாக்கும் நீங்கள்.
ஏய்,
உங்கள் முகரையில் முள்ளா விட்டு அடிக்க
உனக்கு பொறாம இந்த தண்டி இல்லைண்டு.
பெரிய அப்படியே தங்கமாக சொல்லிக்கிறீங்களோ. அம்புட்டும் மீசோ பிளிப்பு கார்டில் என்ன எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கினது.
ஏய்,
இந்த ஜாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்கு? பியா பியா.
உனக்கு என்னமோ இருக்கோ அதான் எனக்கு இருக்கு.
எங்க நான் அமுக்குன்னு இல்லை, நீ அமுக்கு பார்ப்போம்.
சரி, நான் அமுக்கிறது இருக்கட்டும். இப்போ நீ பொம்பளை தானே, நானும் பொம்பளை தானே.
ஆ ஆமாம்.
எங்கே வரு நீ அடி, உனக்கு மொந்து
ம் விளக்கமாறு விஞ்சு போயிடும், உன்னோட வச்சுக்கணும்.
அப்புறம் என்ன மயத்துக்கிட்டு பேசுற?
ஆண்டி டூப்ளிகேட்டை டொப்பு டொப்புன்னு அடிப்ப, ஒரிஜினல் அடிச்சு நான் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் அடிக்கிட்டு கிடக்கவா?
ராதா செல்வி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
மாற சரிக்கு. என்ன?
டூப்ளிகேட்டுக்கும் ஒரிஜினலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம் என்ன?
நீ என்னதே தங்க தங்கமா ஒரிஜினலை வச்சிருந்தாலும் பீரோலுக்குள்ள பூட்டி தான் வைக்கணும்.
ம் ஆ
நீ கலெக்டர் ஆஃபீஸே போனாலும் செராக்ஸை கொண்டு வான்னு முதல் எங்களை தாண்டி கேட்பாங்க தெரியுமா?
அப்படியா? சரி, இன்னைக்கு எங்கே போகிறோம்? உன்னை பார்த்தோன்னே எனக்கே ஒரு நோக்கம் கிளம்புதே.
காட்டுக்குள்ள என்னைய பார்த்தாது நோக்கம் கிளம்புது, உன்னைய பார்த்து ஒண்ணுமே கிளம்ப மாட்டேது.
ம் ஏய் எடுவட்ட சரிக்கு தோழி இல்லையா நான்?
ராதா, நீ ஒரு பெண்ணு, அழகான பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு.
என்ன? ஆமாம். ம் ஆமாம்.
ஆனா ஆண்டவன் நம்ம ரெண்டு பேரையும் படைச்சு வாழ்க்கையில விளையாண்டுட்டாண்டி.
என்ன விளையாண்டுருக்காரு?
உனக்கு எனக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான்.
என்ன வித்தியாசம்டி
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
இருந்தும்? ஆ
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு அதை வச்சு பொழக்க தெரியல.
ஏ ஏய் எதை சொல்லிட்டு கிடக்குற?
இங்க பொழக்க தெரியல.
உன் உள்குத்து, உன் உள்குத்து எனக்கு புரியுது.
என்னடி விக்குது?
ம் சப்பாத்தி வேலை செய்யுது. சப்பாத்தியும் இந்த இந்த பையன் இந்த பல்ல நீட்டிட்டு உட்காந்துருக்கேன் பாரு, வெறும் பட்டாணி கல்லையா வச்சு இது பண்ணுறேன் எனக்கு.
மொட்டை மொட்டை சப்பாத்தியை வந்து பணிஞ்சு வரியாடா?
ஏய் அவன் வயசு என்ன? உன் சப்பாத்தியை பெணைய சொல்லு.
யாரு அவன் வச்சது துண்டு நான் அப்பயே பார்த்துட்டு போயிட்டேன்.
ஆ ஆமாம், உன் கூந்தல் இவ்வளோ கருங்கருன்னு இருக்க என்ன காரணம்?
ஏய், இதை ஒரிஜினல் நம்பராக்க மீனாட்சி அம்மன் கோயில் ஆன முன்னூத்தம்பது ரூபா ஒட்டுமை இருடி.
ஏய் வேற என்ன? ஆ சரி, மேனு பளபளப்புன்னு ரகசியம் மனமனன் மணக்குதே.
சும்மா இல்லை. ராதா, நீ எல்லாம் சேலை கட்டுனா உள்ள உள்பாவடை கட்டி தான் கட்டுவ.
வாவ். ம் ஆமா, நீ என்ன ஆச்சரியமா இருக்க, அப்படியே கச்சுன்னு நிக்கிற பேண்ட் போட்டிருக்கிய.
நம்ம இல்லடி,
வேற ஆத்தாடி எத்த தண்டி ட்ராயரு பட்டாபட்டி ட்ரௌசர் ஆக்கும் போய் துவச்சியா இல்லையாடி நாத்த செருக்கி.
மோந்துவார் தெரியும்.
ஏய் என்ன கர்மத்துக்கு நான் வந்து பார்க்குறேன். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
எங்க போறோம்?
காவலுக்கு போகிறோம்.
காவலுக்கா?
ஆமாம்.
ஐயோ, நான் காட்டுக்கெல்லாம் போனதில்லையே.
என்ன? ஏன் வேற என்னத்தை பார்த்துருக்க?
காட்டுக்கெல்லாம் போனதில்லை, ஒன்லி வீடு மட்டும்தான்.
ஏய் காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
காவலுக்கா?
காட்டுக்குள்ளே போனோம்னா இத்த தண்டி இத்த தண்டியா இருக்குமா?
பாடி இத்த தண்டியே நம்மளை பார்த்து செத்து இருக்கு, இத்த தண்டி சாக.
ஏன் இத்த தண்டி பார்த்து எதை செத்துருக்கு? ஏய் என்ன
ராதா, உன் அழகின் ரகசியம் எனக்குத்தான் தெரியும்.
என்ன ரகசியம்? பூதியா நாச்ச பூதி காலத்தில் சொல்லுங்க.
உன் அழகின் ரகசியம் இங்க வா.
ஆ என்ன கையை பிடிக்கிறீங்க ஏன்?
ஐயோ, உன் கையை பிடிக்க மாட்டேன். கையை பிடிச்சா உன் பெயிண்ட் என் கூட சொட்டிக்கிட்டு வரும்.
ஏய் விட்ட சரிக்கு இன்னைக்கு காவலுக்கு போகிறதுக்கு முன்னால அம்மா வருவாங்க. வள்ளியம்மாவை முத முதல்ல பார்க்க போகிறோம்.
சரிடி
என்னகிட்ட பேசுகிற மாதிரி தப்பு தவறா எதுவுமே பேசக்கூடாது. கூலுச்சாமி சீனா அரோகரா அரோகரா கோவிந்தா.
கூலிச்சாமி சீனு.
ஆமாம், யாரோ டீ கேனை திறந்து விட்டு போயிருப்பாங்க போல. அது என்னமோ மூத்திரம் அடிக்கிற மாதிரி சர்ன்னு ஊற்றிருச்சு.
இல்ல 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 இல்ல, ஏ நான் திறந்து விடல, லிப்பு லூஸ் ஆகி
அந்த லிப்பு வந்து மதனுக்கு லூசா இருக்கிற மாதிரியே லூசா.
உன்னைய வர்ணிக்கலாம்னு இருக்கிறேன்.
யார?
தங்கராணி.
அப்படியா?
அடி தங்கராணி, அடி அம்மா வந்துகிட்டு இருக்காங்கடி.
ஏண்டி உத்தரவாசா?
ம் வந்துட்டாங்க.
வர அம்மா.
ஹேய், என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவறு அம்மாட்ட பேசக்கூடாது.
அம்மா அம்மா வாங்கம்மா. அம்மா அம்மா வழியம்மா, கோவிக்காதீங்கம்மா.
ம் இவன் தொண்டை.
என் ஜன்னல் நிலவுக்கு என்ன?